தீபாவளியில் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் வீட்டில் பண மழை பொழிய போகின்றது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. வருஷ வருஷம்தான் தீபாவளி வருது. ஆனால் வரக்கூடிய தீபாவளி மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்த போகின்றது. அதுவும் சனி மற்றும் ராகு கேதுவை தவிர மற்ற கிரகணங்கள் அனைத்துமே பெயர்ச்சியாகின்றது. இதனால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பல வகையான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. அதிலேயும் குறிப்பாக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய யோகத்தையும் அவங்க வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் வாழ்க்கை அப்படியே மாறப்போகின்றது. அவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்கள் ஆகப் போகிறார்கள். அதுவும் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு லக்ஷ்மி தாயார் மற்றும் குபேரர் மாறி மாறி அவர்களோட அருளை வழங்க காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஐந்து ராசிக்காரர்களில் முதல் ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. ரிஷபம் ராசிக்காரர்கள், உங்கள் அனைத்து நட்சத்திரங்களுக்கும் இது பொருந்தும். ரிஷபம் அப்படின்னா ரோகிணி, மிருகசீரிசம் அப்படின்னு மூன்று வகையான நட்சத்திரம் இருக்குது. இந்த அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்குமே இது பொருந்தும். இது லக்கணத்திற்கும் பொருந்தும். அதாவது உங்கள் வீட்டில் ஒரு மேஷ ராசிக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு ரிஷப லக்கணம் அப்படின்னாலும் இது லக்கணத்திற்கும் பொருந்தும். ரிஷபத்திற்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்ர பகவான். அன்பு அறிவு நிறைந்தவர்கள் இந்த ரிஷபம் ராசிக்காரர்கள். இவர்களுக்குரிய சோதனை காலங்கள் முடிவுக்கு வந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா கொஞ்ச காலமாக அவங்களுக்கு ஏதோ ஒரு டிப்ரெஷன், என்னன்னு என்ன பிரச்சனைனே தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத மட்டும் அவர்கள் உணர்ந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு நிம்மதியாக அவர்களால் வாழ முடியாது. அது அனைத்துமே மாறப்போகின்றது. அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக மாறப்போகிறார்கள். அவங்களுக்கு தேவையான அனைத்து பண பிரச்சனைகளும் தீரப்போகின்றது. அவர்களுக்கு பண மழை பொழிய போகின்றது. பிரபஞ்சம் அவர்களுக்கு பல நல்ல விஷயங்கள் செய்ய காத்து கொண்டிருக்கின்றது. வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரம் விருத்தியடைய போகின்றது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரம் இரட்டிப்பாகும். மேலும் அந்த லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் நிறைவாக உங்களுக்கு கிடைக்க போகின்றது. மேலும் அந்த லக்ஷ்மியின் அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு சாயங்கால நேரத்தில், சாயங்காலம் நாலே கால் மணிக்கு மேலே அமாவாசை திதி ஆரம்பிக்கின்றது. அந்த அமாவாசை திதியும் தீபாவளியும் இருக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி தாயாரை தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து லக்ஷ்மி போற்றிகள், உங்களுக்கு தெரிஞ்ச போற்றிகள் சொல்லி லக்ஷ்மி தாயாருக்கு இனிப்புகள் வைத்து அந்த லக்ஷ்மி தாயாரை வணங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு மிக பெரிய செல்வந்தராகும் யோகம் ஏற்படும். முடிந்தால் அன்றைய தினத்தில் தீபாவளியும் அமாவாசையும் கூடிய நேரத்தில் அருகில் இருக்கிற லக்ஷ்மி தாயார் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மேலும் பல சிறப்புகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். இரண்டாவது ராசிக்காரர்கள் சிம்மம் ராசிக்காரர்கள். பெயருக்கு ஏற்ற குணம் கொண்டவர்கள். தலைமை பொறுப்பை ஏற்று நடக்கக்கூடிய தைரியசாலிகள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். ஆனாலும் சில காலமாக ஏதோ ஒரு பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகங்களின் சேர்க்கையினால பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, ஏதோ ஒரு மனக்குழப்பத்துல இருந்துட்டு இருப்பீங்க. இந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு மாறப்போகின்றது. இந்த மனக்குழப்பத்தில் இருந்து தெளிவடைய போகிறீர்கள். வியாபாரம் விருத்தி அடைய போகின்றது. பணம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்க போகின்றது. வராத கடன் வசூலாகும். மேலும் உங்களுக்கு உயர் பதவி கிடைக்க போகின்றது. நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க போகின்றது. குடும்ப பெண்களுக்கு மதிப்பு மரியாதை உயரப் போகின்றது. உங்கள் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே உங்க குடும்பத்துல உள்ளவங்க கேட்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த யோகத்தை மேலும் இரட்டிப்பாக்க தீபாவளி அன்று காலை நேரத்துல சூரிய தேவர் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அருகில் இருக்கிற சிவாலயங்களில் உள்ள சூரிய பகவானிற்கு சிவப்பு மலர்களால் அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா மேலும் பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறுவதை கண் கூட உங்களால பார்க்க முடியும். மூன்றாவது ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர். துலாம் ராசிக்காரர் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த ராசிக்காரர். அழகும் ஆடம்பரத்தையும் விரும்பும் ராசிக்காரர். மன அழுத்தம், உடல் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், மன நிம்மதி இல்லாமல் தவிர்த்து கொண்டிருப்பீர்கள் ஒரு சிலர். அவர்களுக்கெல்லாம் காலம் மாறப்போகின்றது. பண வரவு ஏற்பட போகின்றது. சொத்து சேர்க்கை ஏற்பட போகின்றது. புதிய வாகன யோகம் ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய வீடு வாங்கும் யோகமும் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய சூழல் ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு வருமானம், உயர் பதவி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். மேலும் இந்த அனைத்து நல்ல பலன்களும் இரட்டிப்பாக நீங்க தாமரை மலர்கள் கொண்டு லக்ஷ்மி தாயார் கோவிலுக்கு சென்று மூன்று அல்லது ஐந்து தாமரைகள் கொண்டு லக்ஷ்மி தாயாரை வழிபாடு செய்த பிறகு உங்களால் முடிந்த உணவு தானங்களை செய்யுங்க. கண்டிப்பா இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக நான்காவது ராசிக்காரர் தனுசு ராசிக்காரர். இயல்பாகவே சிந்தித்து செயல்படும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சில காலமாக, அதாவது சனியின் தாக்கம் ஏழரை சனி ஆரம்பிச்சதிலிருந்து உடல் உபாதைகள் நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு சிலர் ஆப்ரேஷன் பண்ற அளவுக்கு கூட போயிருப்பீங்க. இப்பேற்பட்ட கஷ்டத்தில் அனுபவிக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் இந்த காலமாகவே இருக்கும். நீங்க எது எது நமக்கு இதெல்லாம் அமையவே மாட்டுது, இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கின காலம் அனைத்தும் முடிந்து விட்டது. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் தொழில் முன்னேற்றம், சுபகாரிய தடைகள் நீங்கும். மேலும் பண வரவு, பண புழக்கம் அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் இந்த நாளில் மஞ்சள் வண்ண இனிப்பு வகைகளை லக்ஷ்மி தாயாருக்கு படைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை ஏற்படுவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். ஐந்தாவது ராசிக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசிக்காரர். இந்த ராசிக்காரன் கண்ணோட்டமே சற்று வித்தியாசமாக இருக்கும். கூட்டு வளர்ச்சி ஏற்படும், பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். பணப்புழக்கம் உங்கள் கையில் அதிகரிக்கும். மன நிறைவு கிடைக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். தொழில் விஷயத்தில் நல்ல அபிவிருத்தி ஏற்படும். மற்றும் குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். உங்களின் தொழில் அபிவிருத்தியால் உங்கள் குடும்பமே மிகப்பெரிய ஏற்ற நிலைக்கு ஏற்படுவதை கண்கூட உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் மிக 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 ரொம்ப அருமையான காலம் இந்த காலம். இந்த நாளில் நீங்கள் லக்ஷ்மி தாயார் குபேரரை வழிபாடு செய்வது, உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது மேலும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தரும். கூடுமான வரை அனைத்து ராசிக்காரர்களுமே தீபாவளி அன்று லக்ஷ்மி தாயாரை வழிபாடு செய்ய செய்ய அவர்கள் வாழ்க்கையில் நல்ல பண புழக்கம், பண முன்னேற்றம் ஏற்படுவதை கண்கூட உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு குபேரரின் அனுகிரகம் கிடைக்க குபேராய நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது உங்கள் ஸ்ரீ கிருஷ்ணா யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.